ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இது ஒரு பத்து முட்டை எடுத்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இன்றைக்கி முத்துமாரி தான் செய்ய போகிறேன். எப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம சீரகமும் தட்டி வச்சுருக்கிற பூண்டும் போட்டுக்கணும். இது வந்து முட்டை பொரி மாசுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு நாங்கள் வந்து முட்டை பொ வறுவல்னு பொரிக்கிறதுன்னு சொல்லுவோம். இப்போ அது ரெண்டும் போட்டு நல்லா ரெண்டும் பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி என்னது பச்சை மிளகாயும் போட்டுடணும். அதையும் போட்டு இது உங்களுக்கு போடுறப்ப ஒரு நல்ல ஸ்மெல் வரும். எதுக்கு வெள்ளைப்பூடு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து வாயு இல்லையா, அதுக்காண்டி தான் கொஞ்சம் வெள்ளைப்பூடு தட்டி போடுறோம். வெள்ளைப்பூடு தட்டி போட்டதுனால வாயு பிரச்சனையும் சரியாகும். அதோட டேஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் நல்லா அந்த பூண்டு வாசனையோட நல்லாயிருக்கும். பூண்டு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ போட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் போட்டுடலாம். நம்ம பத்து முட்டை பத்து முட்டைக்கு பாருங்கள், நான் எவ்வளோ பல்லாரி எவ்வளோ இது க பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன்னு. கடைசியாக நம்ம பெப்பர் மட்டும் போட்டு நம்ம இறக்கி விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. உப்பு போட்டு இது நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். நல்லா அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை, மிளகாயோட பச்சை வாசனை எல்லாம் போய் அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் நம்ம வந்து இந்த முட்டை சேர்க்கணும். அது கொஞ்சம் வதங்கின உடனே கொஞ்சம் வேணும்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். ஏன்னா வந்து அந்த கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதனால இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடு, பத்தாது. உள்ள ஸ்பூன் இருக்குல்ல, ஸ்பூன் எடுத்து போடு. இப்போது இப்போது நம்ம மஞ்சத்தூளும் போட்டாச்சு. உங்களுக்கு மஞ்சள் போட்டோன்னே பாருங்கள், கலர் வந்து இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும்னா நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் பாருங்கள் நல்லா வந்து முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த பத்து முட்டை வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உடச்சி ஊற்றிடலாம். நான் உடச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நம்ம பத்து முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வதக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். சிம்லேயே வதக்கி வரப்போ நல்லா சுருண்டு வரும். நான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஓரளவு முட்டையெல்லாம் நல்லா பாருங்கள் பொழு பொழுன்னு எப்படி நல்லா உதிருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக பெப்பர் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், நான் அதெல்லாம் சேர்க்கலை. பெப்பர் மட்டும் போட்டு கிண்டி ஃப்ரெஷ்ஷான மல்லி கருவேப்பிலை இருந்தால் நல்லா அலசி நீட்டாக கட் பண்ணி இதில் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது வேலை அவ்வளோதான் முடிஞ்சு. அவ்வளோதான். முட்டை பொடி மாசுன்னு சொன்னாலும் சரி, இல்லை முட்டை இது என்ன சொல்லுவாங்க, பொரியல்னு சொன்னாலும் சரி. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உப்புச்சாறுன்னு சொல்லுவாங்க. அதாவது கிராமப்புற சைடுகளில் வந்து சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நல்லா தக்காளி வெங் சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கியிருக்கிறேன். சூட கருவாடை வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அந்த செதிலை மட்டும் லேசாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இதில் இது போதும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆஃப் பண்ணிடு. எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம நல்லா இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோളം புளியை கரைச்சி ஊற்றி, உப்பெல்லாம் போட்டுட்டேன், உப்பெல்லாம் போட்டு தான் வதக்குறேன். கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றி நல்லா வந்த உடனே கடைசியாக ஃபைனலாக நம்ம இந்த சூட கருவாடை போட்டோம் அப்படின்னா டேஸ்டியான உப்புச்சாறு ரெடி ஆயிரும். இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி கரைசலும் இப்போ இதில் நம்ம நல்லா ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது நல்லா ஒரு கொதி வந்த உடனே, புளி கரைசல் வந்து நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த சூட கருவாடை போட்டுட்டோம். அதுலேயும் ஒரு கொதி வந்துச்சு அப்படின்னா நம்மளோட உப்புச்சாறு ரெடி. டேஸ்ட்டாக இருக்கும். சுடுசாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக உப்பு நம்ம இந்த சூட கருவாடை போடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றி நான் வந்து தண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான், ஏன்னா இது பேரே வந்து உப்புச்சாறுன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த சூட கருவாடெல்லாம் போட்டுடலாம். இது லேசாக ஒரு கொதி வந்தாலே போதும். ஒரு கொதியில் நல்லா கருவாடு வந்து நம்ம உள்ளே ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா கருவாடெலாம் உள்ளே அப்படியே பீஸ் பீஸாக இதாயிரும். இப்போது இதை நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான உப்புச்சாறு ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து உப்புச்சாறு, முட்டை பொரியல், ஒயிட் ரைஸ் இனிமேல் தான் வைக்க போகிறேன். இதுதான் எங்கள் வீட்டில் மத்தியானம் லன்ச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.